Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஒரு மிகப்பெரிய ஆஃபர் அப்படின்றது ஒண்ணு கொடுத்திருக்காங்க. ஓகே, இருபத்தி ஏழு சதவீதம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேக்கேஜ், அதாவது டெஸ்ட் பேட்சா இருந்தாலும் சரி, ஆன்லைன் கிளாஸஸ் எது வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கொடுக்குறாங்க. Two X validity with okay biggest price drop. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த பேட்சஸ் வந்து கொடுக்குறாங்க. என்னோட கோட் ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. என்னோட கோட் யூஸ் பண்றது மூலியமா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்க டிஸ்கவுண்ட் வாங்கலாம். நீங்க T N P S C group two or banking, S S C, railways எந்த பேட்சா இருந்தாலுமே என்னோட கோட் யூஸ் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்குப்பா. இந்த நல்ல நாள்ல பாத்தீங்கன்னா ஓகே, சோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு தலைவர்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம எந்த தலைவரை பத்தி பார்க்க போறோம், இல்ல எந்த ஒரு ஓகே பாளையக்காரரை பத்தி பார்க்க போறோம், இல்ல எந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ், இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தீரன் சின்னமலை. ஓகே, பேர்லயே பாத்தீங்கன்னா அவ்வளவு வீரம் இருக்கும். தீரன் சின்னமலை அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து வரை ஓகே இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து இவர் வந்து பிறந்திருக்காருப்பா. அதே மாதிரி தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைச்சிருக்காங்க. தீர்த்தகிரி என அழைக்கப்பட்ட தீரன் சின்னமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து இவர் வந்து பிறந்திருக்காரு. சரிங்களா? இவர் பாத்தீங்கன்னா சிலம்பு, வில்வித்தை, குதிரை ஏற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறையிலும் கை தேர்ந்தவர். ஓகே, சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருக்காரு, சிலம்பம் கத்துக்கிட்டாரு, வில்வித்தை கத்துக்கிட்டாரு, குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி மற்றும் நவீன போர் முறைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இவர் வந்து கத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி அப்படின்னு நம்ம ஒருத்தவங்க நம்ம பார்த்திருக்கோம். அவர் பார்த்தா அந்த கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் முறையில சிறந்த விளங்கியவரா இருந்தார் தெரியுங்களா? அந்த மாதிரி இவருக்கும் பாத்தீங்கன்னா கொரில்லா போர் முறை எல்லாமே நல்லாவே தெரியும். யாருக்கு? தீரன் சின்னமலை அவர்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, கொங்கு பகுதியில் குடும்பம் மற்றும் அதன் நில பிரச்சனைகளுக்கான தீர்வு வழங்கும் செயல்களில் இவர் வந்து ஈடுபட்டு வந்தார். அதான் பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு பாளையக்காரர்லாம் கிடையாதுப்பா. அதான் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, பூலித்தேவரா இருக்கட்டும், அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கட்டும், அப்படிலாம் மருது சகோதரர்களா இருக்கட்டும், அவரை மாதிரி இவரெல்லாம் ஒரு பாளையக்காரர் கிடையாது. இவர் நார்மலா ஒரு பர்சன், அவ்வளவுதான். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு குழு வச்சிருப்பாங்க. ஓகே, அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சங்கம் இல்ல ஒரு குழு மாதிரி அவங்க வந்து வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஸ், அப்ப கொங்கு பகுதியில் குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல நில பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து தீர்த்து வைப்பாங்க. ஓகே, அதே மாதிரி இந்த கொங்கு மண்டல பகுதி வந்து அப்ப யாரோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா மைசூர் சுல்தானோட கண்ட்ரோல்ல இருந்துச்சுப்பா. ஓகே, மைசூர் சுல்தானோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு. இந்த சுல்தான் என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அங்க இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு வரி வசூலிச்சுட்டு வந்தாங்க. இது சுத்தமா பாத்தீங்கன்னா யாருக்கு பிடிக்கல அப்படி பார்த்தா தீர சின்னமலை அவர்கள் வந்து பிடிக்கல. ஏன்னா இதற்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே, அதாவது பூலித்தேவரா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், அதே மாதிரி மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான் எடுத்தாங்க.
ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா எங்க இருந்தோ ஒருத்தவன் வந்து இங்க வந்து வரி கேட்கறத எதிர்த்தாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டுல இங்க பிரச்சனை நிறைய இருக்கு, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்கு பிரிட்டிஷை போயிட்டு எதிர்க்கணும், ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டு பிரச்சனையை நம்ம வந்து தீர்த்து வைப்போம். அவங்கள நம்ம கூட ஒரு சுமூகமான ஒரு முடிவு எடுத்துட்டு அடுத்து எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணலாம், பிரிட்டிஷ்காரங்க வந்து எதிர்க்கலாம் அப்படின்ற ஒரு முற்போக்கு சிந்தனையோட இவர் முதல்ல முதல்ல யாரை எதிர்த்தாரு அப்படின்னு பார்த்தா மைசூர் சுல்தான் வந்து வரி வாங்கினா தெரியுங்களா, அதை வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, எதிர்த்திருக்காரு. சரிங்களா? எஸ், மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வரியானது வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி சர்க்கரை என்ற சிறப்பு பெயராலும் இவர் வந்து அழைக்கப்படுகிறார். சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைக்கப்படுகிறார். சரிங்களா? எஸ், இங்க பாருங்க, மேலேபாளையத்துல பிறந்திருக்காரு. இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா மேலப்பாளையம். அதே மாதிரி பள்ளி பருவத்துல பாத்தீங்கன்னா சர்க்கரை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைச்சிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே நம்ம கொங்கு மண்டல பகுதி இருக்கு தெரியுங்களா, அது வந்து மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. திப்புவின் திவான் தான் என்ன பண்ணிருக்காரு, முகமது அலி அப்படின்றவர் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் போயிட்டு வரி வசூலிச்சுட்டு வந்திருக்காரு. அப்ப வரி வசூலிக்கிறப்ப ஒரு நாள் என்ன பண்றாரு, ஓகே திருப்பி வந்து அவர் குதிரையில வந்துட்டு இருக்காரு. அப்ப வந்து தீர்த்தகிரி, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தீரன் சின்னமலை இருக்காரு தெரியுங்களா, சோ தீர்த்தகிரி அவங்களோட கூட்டாளிகள் எல்லாமே ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க, ஒரு மலை கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அதான் ரெண்டு மலை இருக்கு, ரெண்டு மலைக்கு நடுவுல வந்து நின்றுட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப வந்து டக்குன்னு வழி மறிச்சதுக்கு அப்புறம் ஏன்ப்பா என்ன வழி மறிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எங்க போற அப்படின்னு சொன்னா இதே மாதிரி வரி பணத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனே டக்குன்னு அந்த வரி பணத்தை புடுங்கிட்டாரு. ஓகே, என்ன என்ன வரி பணத்தை புடிங்கிட்டீங்க, இப்போ எங்களோட ஓகே திவான் கேட்டா நாங்க என்ன சொல்றது, ஓகே சோ அவங்க கேட்டா என்ன சொல்றது, யார் வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அப்புறம் ஓகே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா ஒரு டயலாக் அப்பதான் வெறித்தனமா ஒண்ணு சொல்றாரு. என்ன அப்படி பார்த்தா முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும், ஓகே சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரி பணத்தை பிடுங்கி கொண்டதாக சொல் அப்படின்னு சொல்லிட்டு சுல்தான் போய் சொல்ல சொல்றாரு. ஓகே, இவரும் போயிட்டு என்ன பண்றாரு, சுல்தான் போயிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையில எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தீரன் சின்னமலை தான் ஜெயிக்கிறாரு. ஓகே, இதன் மூலியமா தான் அவர் என்ன சொல்றாங்க, தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது என்ன சொல்லிருக்காரு, முகமது அலியிடன் சிவமலைக்கும் சென்னிமலை, ஓகே சிவமலை ஒரு பக்கம் இருக்கு, சென்னிமலை ஒரு பக்கம் இருக்கு, ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்க சின்னமலை தான் இந்த பழத்தை போய் புடிங்கிட்டான் அப்படி போயிட்டு உங்களோட இவர்கிட்ட போயிட்டு சொல்லு, சுல்தான் போயிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் இவர் தான், தீரன் சின்னமலை தான். அதனால தான் இவர் என்ன சொல்றோம், நம்ம தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்றோம். ஓகே, அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல காவேரி போர் நடந்துச்சுப்பா. ஓகே, அதுலயும் பார்த்தா பிரிட்டிஷ்காரங்க இவர் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஓடா நிலை. ஓகே, ஓடா நிலைன்னா என்னது, ஓகே ஒரு இடத்துல வந்து கோட்டையை கட்டிட்டு அங்கிருந்து ஓடாம ஓகே பிரிட்டிஷ்காரங்க எதிர்த்திருக்காரு. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்றோம், ஓடா நிலை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல பாத்தீங்கன்னா அரச்சலூர் போர். ஓகே, இது எல்லா போர்லயுமே பாத்தீங்கன்னா யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தீரன் சின்னமலை தான். அந்த மாதிரி வீர தீரமிக்க செயல்களை செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தா இவர் தான். அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய அனைத்து போருமே ஓகே எந்த ஒரு மனுஷனாலும் இப்படிலாம் பண்ண முடியுங்களா? தொடர்ந்து ஆறு வருஷம் நடந்த போர்ல இவர் என்ன பண்ணிருக்காரு, எல்லா டைமுமே ஆங்கிலேயர் வந்து விரட்டி அடிச்சிருக்காரு.
ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்னது, இந்தியாவில இருக்கக்கூடிய அந்த இவங்க இருக்காங்களே சுல்தான் இருக்காங்க தெரியா, வரி பணம் வாங்குறாங்க தெரியுங்களா? சோ அந்த முறையை வந்து இவர் இங்க இருந்து எடுத்துட்டாரு. அடுத்து என்ன பண்றாரு, எல்லாமே சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு முயற்சியால என்ன பண்ணிருக்காரு அப்படி பண்ணா திப்பு சுல்தானோட சேர்ந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு மிகப்பெரிய ஒரு போரை அங்க வந்து புரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபைனலா பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் அவர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே அவரோட நினைவா பாத்தீங்கன்னா ஒரு கோட்டை எழுப்பியிருக்காரு. ஓகே, யாரோட நினைவா, திப்பு சுல்தானோட நினைவா பாத்தீங்கன்னா ஒரு கோட்டை எழுப்பியிருக்காரு. ஓகே, அந்த கோட்டை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படி பார்த்தா ஓடா நிலை அப்படின்னு சொல்றப்பா. ஓகே, எஸ், ஓகே, அந்த இடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியதால் இந்த கோட்டை என்ன சொல்றாங்க, அந்த பிளேஸ் இருக்கிற இடத்தை பாத்தீங்கன்னா ஓடா நிலை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி கொரில்லா போர் முறை, அதான் பாத்தீங்கன்னா ஓகே மறைந்திருந்து தாக்குதல் தான் பாத்தீங்கன்னா கொரில்லா போர் முறை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஓகே, ஒவ்வொரு பாறையிலுமே போயிட்டு என்ன பண்ணுவாங்க, யாராவது வரப்ப டக்குன்னு வேற பாறையில ஓடிடுவாங்க, இங்க இருந்து வேற பாறையில ஓடிடுவாங்க. அதான் பார்த்தா கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கை தேர்ந்தவராம் பாத்தீங்கன்னா நம்மளோட தீரன் சின்னமலை அவர்கள் இருந்திருக்காங்க. சோ கடைசியா பாத்தீங்கன்னா ஓகே வயநஞ்சகமாக பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, அவர் வந்து காட்டி கொடுத்துருவாங்க. ஓகே, அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்து சங்ககிரி கோட்டையில தான் என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் சிறை வைத்தனர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க வற்புறுத்தப்பட்ட போது அதற்கு இணங்க மறுத்தனர். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் வரி கொடுத்தாகணும், வரி கொடுத்தாதான் உங்களை வந்து உயிரோட விடுவோம், அப்படிலாம் உங்களை உயிரோட விட மாட்டோம், ஓகே உங்களால இந்த நாட்டுல வந்து சுதந்திரமா வாழ முடியாது அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவர் என்ன சொல்லிருக்காரு, நான் எவன் கீழே நான் வந்து வேலை செய்ய மாட்டேன், எவன் கீழே நான் பணியவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, ஒரு தில்லா பேசியிருப்பாரு. ஓகே, அதுக்கு மேல பிரிட்டிஷால எதுவும் பண்ண முடியல. இதுக்கப்புறம் இவர் இருந்தாருன்னா பாத்தீங்கன்னா நமக்கு தான் வந்து ஆபத்து. ஓகே, நம்மளோட பிசினஸ் தான் இருக்க இருக்க இதுவாயிட்டே இருக்கும், நம்மளால வரி வசூலிக்க முடியாது. இவரால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நாலு தீரன் சின்னமலை உருவாங்க, நாலு தீரன் சின்னமலை நாற்பது தீரன் சின்னமலையா உருவாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, சோ தீரன் சின்னமலையை வந்து ஓகே சோ அங்க வந்து தூக்கிலிட்டுட்டாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்னு அன்று சங்ககிரி கோட்டை ஓகே அப்படின்ற பிளேஸ்ல யாரு, தீரன் சின்னமலை. ஓகே, தீரன் சின்னமலை என்பவர் தூக்கிலிடப்பட்டார். ஓகே, என்னைக்கு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்னு. சரிங்களா? எஸ், இதுதான் பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலையை பற்றின மிக முக்கியமான குறிப்புகள். சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா எல்லா பாளையக்காரர்களும், இவர் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா பாளையக்காரர், பரம்பரை பாளையக்காரர்லாம் கிடையாதுப்பா. ஓகே, இவரோட அப்பா பாளையக்காரரா கண்டிப்பா கிடையாது. ஓகே, அந்த மாதிரி எந்த ஒரு பாளையக்கார வரிசையிலையும் வராம ஒரு மிக முக்கியமான ஓகே சோ ஒரு செயலை செய்தவர் தான் பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை அவர்கள். ஓகே, முதல்ல என்ன சொல்றது, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஓகே சோ தவறான விஷயத்த எல்லாமே நம்ம வந்து கலர் தெரிவோம், அதற்கப்புறமா நம்ம மற்ற விஷயத்தை வந்து நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றதுலதான் இவர் என்ன பண்ணிருக்காரு, முதல்ல ஓகே மைசூர்ல இருந்த சுல்தானோட அந்த வரி வசூலிக்கிற உரிமையை வந்து ரத்து செஞ்சாரு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணலாம், பிரிட்டிஷ்க்கு வந்து ஓகே சோ ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு போர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காவேரி போர் மற்றும் ஓடாநிலை போர், அடுத்து அரச்சலூர் போர். இந்த மூணு போர்லையும் இவர் தான் ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் பாத்தீங்கன்னா ஓகே பிரிட்டிஷ்காரங்களும் இவருக்கும் நிறைய போர் நடந்திருக்கு. ஆனா எல்லா போர்லையும் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் தீரன் சின்னமலை தான் ஜெயிச்சிருக்காரு. ஓகே, சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே இந்த பிணத்தை பணத்தை புடுங்கி கொண்டதாக போய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே யார்கிட்ட சொல்லியிருக்காரு, ஓகே முகமது கிட்ட சொல்லியிருக்காரு. ஓகே, எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்பா.
அதே மாதிரி பள்ளி பருவத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை என அழைக்கப்பட்டவர். ஓகே, அவர் உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதான் பார்த்தீங்கன்னா பின்னால பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இந்த திருநாள் அன்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தீரன் சின்னமலை அவர்களோட நினைவை போற்றுவது நம்மளோட கடமையா இருக்கும். அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் தேர்ட்டி அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, கடைசி முப்பது நாளைக்கான TNPSC குரூப் டூக்கான ரிவிஷன் பேட்ச் பாது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது டெஸ்ட் சீரியஸ் பிளஸ் வந்து முப்பது நாளைக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தா சூப்பர் தேர்ட்டி இந்த பேட்ச் நேம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்க யாராவது ஜாயின் பண்ணா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட கோட் வந்து Y eight thirty six Y எட்நூத்தி முப்பத்தி ஆறு. இந்த கோட் போடுறது மூலயமா உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்றது ஆஃபர் அப்படின்றது கிடைக்குது. மறக்காம பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எஸ், அதே மாதிரி நம்மளோட okay Adda twenty four seven app வந்து நம்ம வந்து இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நம்ம ஆப்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குப்பா. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, டெய்லி டெய்லி குவிசஸ் வந்து நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிடிஎஃப் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுவே எம்சிக்யூ ஓரியன்டாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட், தமிழ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கட்டும், ஜிஎஸ், இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்லையும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம யாராவது டவுன்லோட் பண்ணிக்கணும்னா கூகுள் பிளே ஸ்டோர் மூலயமா இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம் மக்களே. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இந்த மாதிரி சுதந்திர திருநாள் அன்னைக்கு இந்த மாதிரி நிறைய வீரர்களை பார்க்கறது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.